ஹாய் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். So happy Deepavali. நேற்று வந்து அம்மா சீர் கொடுக்க வந்த vlog தான் இது. ஸோ மத்தியானம் வந்துடுவாங்கன்னு நினச்சி நான் வந்து குஸ்கா மாதிரி பண்ணிவிட்டு கூடவே வந்து கறி மாதிரி ஃப்ளேவரில் இருக்கணும்னு மூக்கடலை வந்து அந்த ஃப்ளேவரில் பண்ணி வச்சிட்டேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா வந்தாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்னு சொன்னதுனால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். ஓகே பரவாயில்ல, நைட்டு டின்னர் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். அதுக்குள்ளே வந்து நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லி அப்படியே வச்சாச்சு. ஸோ ஒரு 2-3 நிமிஷம் இருந்ததுன்னா கரெக்டாக நாங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்போம். சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு கதை பேச ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மருதாணி அரைச்சி கொண்டு வந்திருந்தாங்க, வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஈவினிங் ஒரு பிளான் வச்சுருந்ததுனால கூட கூப்பிட்டு போயாச்சு. அது என்ன பிளான் அப்படின்றத நாளைக்கு உங்கள் vlogல சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ மாமாவும் மாப்பிள்ளையும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு நல்லா போபா டீயெல்லாம் குடிச்சிட்டு நாங்களும் காஃபிலாம் குடிச்சு மேலே போய் அந்த பட்டாசு வான வேடிக்கையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறமா நல்ல நேரமும் வந்துருச்சு. அம்மா கிட்ட நல்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே போகலான்னு பிளானு. அதுக்குள்ளே அம்மா போய் தலைலாம் சீவிட்டு வர சொன்னால், ஒரு ஸ்டைலிஸ்ட் இருக்கார்ல நம்ம வீட்டில், அவர் வந்து ஃபஸ்ட்டு அம்மம்மாவுக்கு ஸ்டைல் பண்ணார். அதுக்கப்புறம் உங்கள் மாமாவுக்கு உட்கார வச்சு ஸ்டைல் பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியில் மாற்றி மாற்றி 3 பேரும் ஆளாளுக்கு ஸ்டைல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மங்கீஸ்லாம் பண்ணோம்ல, ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று தலை வரும்ல, அந்த மாதிரி இப்போ ஒன்று வரும் பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் நேற்று இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டு தீபாவளி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.